கிட்டத்தட்ட அறுநூற்றி மூன்று ஏக்கர் பரப்பான காணிகள் பாதுகாப்பட்ட அடிப்படையிலும் அபிவிருத்தி என்ற அடிப்படையிலும் சம்பூர் மக்களுடைய காணிகள் சட்டப்படியாக கையகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. மதஸ்தானங்கள் தலங்கள் என்ற போர்வையில விகாரைகளுக்கும் காணிகள் கையகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. நீங்கள் புதுசாக கொண்டு வந்து விகாரையை கட்டி போட்டு மக்களுடைய ஜீவனாயத்திலே இருக்கின்ற அந்த வயல் நிலங்களை நீங்கள் கேட்க முடியாது. பரம்பரை இடங்களும் வாழ்வாதாரத்தை கொண்டு செல்லக்கூடிய நிலங்களும் மதம் என்ற அடிப்படையிலே விகாரைக்காக அபகரிக்கப்பட்டு பறிக்கப்படுகின்றன. இப்பொழுது மதம் என்ற அடிப்படையிலே விகாரைகளுக்குரிய தனிப்பட்ட நிலங்களோ அரசாங்க நிலங்களோ அபகரிக்கப்பட்டு கொண்டு வருகின்றன. அதே அடிப்படையில் அபிவிருத்தி என்ற போர்வையிலும் வெளிநாடுகளுக்கோ அல்லது தனியார் கம்பெனிகளுக்கோ சொந்த நிலங்களும் அரசாங்க நிலங்களும் வடகிழக்கிலே அபகரிக்கப்பட்டு அக்ரிமெண்ட் உருவாக்கப்படுகிறது, சட்டப்படி உருவாக்கப்படுகிறது. ஆனால் நியாயப்படி அது பிழை. இந்த இந்தியா வந்து எங்களுடைய ஜீவனோபாயத்தை பாதிக்கக்கூடியதான சட்டப்படியான அக்ரிமெண்டை செய்வது மிக மகா பிழை. வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுடைய பொது சிந்தனை திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கிற அரசியல் தலைவர்களுக்கு கிடையாது. கடந்த கால அரசாங்கங்கள் மக்களுடைய நிலங்களிலும் மக்களுடைய உரிமைகளிலும் கை வைத்து அதற்கு மக்கள் என்ன தண்டனை கொடுத்தார்கள் என்பது விளங்கும்.
வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் இணைந்திருக்கின்றோம். குறிப்பாக இன்றைய இந்த நேர்காணலானது திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மூதூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக பல விடயங்களை பேச போகின்றோம். திட்டமிட்ட ரீதியில காணிகள் அபகரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு எதிராக இங்க இருக்கக்கூடிய மக்களும் குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த பிரச்சனை என்ன, இதனூடாக சட்ட நடவடிக்கைகள் எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும், இதற்கான அடுத்த கட்ட தீர்வு என்ன என்பது தொடர்பாக பல விடயங்களை பேச இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் சட்டத்தரணி புலேந்திரன் அவர்கள் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம்.
உண்மையிலே வந்து மூதூர்ல என்ன நடக்கிறது இப்போ?
நான் சட்டத்தரணியாக இருபத்தைந்து வருடங்களாக பிராக்டிஸ் பண்ணி கொண்டிருக்கிறேன். என்னுடைய சொந்த கிராமம் சம்பூர், அதாவது மூதூர் பிரதேச செயலக பிரிவில் உள்ள சம்பூர் நவரத்னபுரம் சம்பூர் கிழக்கு ஏரியாவுக்கு உட்பட்ட பகுதி. அந்த சம்பூர் மகா வித்தியாலய வித்தியாலயத்திலே இந்த இனக்கலவரம் தொடங்க முதல் அங்கிருந்து படித்துத்தான் நான் சம்பூர் மகா வித்தியாலயத்திலிருந்து கொழும்பு பல்கலைக்கழகம் சென்று சட்டத்தரணியாக சட்டக்கல்லூரி மூலம் வந்திருக்கிறேன்.
அங்கே ஒரு டியூஷனோ அல்லது தனியார் வகுப்புகளோ அந்த காலத்திலே குப்பி விளக்கிலே படித்துத்தான் நாங்கள் சட்டத்தரணியாக வந்திருக்கிறோம். நாங்கள் பிறந்த காலத்தில் இருந்தும் பிறக்க முன்பு இருந்தும் எங்களுடைய சம்பூர் பகுதி கிராம மக்கள் தனியாக விவசாய குடும்பங்களாகத்தான் இருந்து வருகிறது. கரையோரங்களில் எங்கட மக்கள்லாம் மீன்பிடி சிறு தொழில்களையும் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆகவே நாங்கள் எங்களுக்கு தெரிந்த காலப்பகுதியில் இருந்து, இந்த சண்டை நடந்த காலத்தில் இருந்து, வடகிழக்கிலே பிரச்சனை தொடங்கின நாளில் இருந்து எங்கட மக்கள் வெளியிடங்களுக்கு போய் எந்த கஷ்டமும் படவில்லை. ஏனென்றால் இது ஒரு சம்பூர் பகுதி, ஒரு தனித்தமிழ் ஏரியா. அங்கே இன மத கலவங்கள் எதுவுமே இல்லை. அவ்வளவு பேரும் இந்துக்கள், அவ்வளவு பேரும் விவசாய குடும்பங்கள். ஆகவே நாங்கள் ரெண்டு போகம் வயல் செய்வோம், சிறுபோகமும் பெரும்போகமும் செய்து கால்நடைகளையும் வளர்த்து நாங்கள் தன்னிறைவாக வாழ்ந்து கொண்டு வந்த நாங்கள். நானும் ஒரு விவசாயி. ஆகவே இந்த அடிப்படையிலே ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முற்பட்ட காலத்திலே கிட்டத்தட்ட பத்து வருடங்களாக எங்களுடைய மக்கள் வலுக்காரமாக இராணுவத்தால் வெளியேற்றப்பட்டு பத்து வருடங்களாக மட்டக்களப்பிலும் மூதூரிலும் திருகோணமலையிலும் அகதி முகாம்களில் வாடி வதங்கி இன்றைக்கு கடந்த கௌரவ ஜனாதிபதி மைத்திரி அவர்களுடைய ஆட்சியிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சம்பந்தனையாவினுடைய முயற்சியினாலும் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் ஐயாவினுடைய முயற்சியினாலும் உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு கிட்டத்தட்ட எண்ணூறு ஏக்கர் பரப்பான சம்பூர் மக்களுக்குரிய குடியிருப்பு உறுதிகள் வழங்கப்பட்ட காணிகளை விடுவித்து இன்றைய மக்கள் அங்கே தோட்டம் செய்து வீடு கட்டி குடியிருந்து வாழ்றார். ஆனால் அது ஒரு வேறு பகுதி, சம்பூரிலே குடியிருப்பு பகுதி. இப்போ நீங்கள் கேட்கின்ற பகுதி அனல் மின் நிலையம் அல்லது சோலார் சிஸ்டத்துக்குரிய அபிவிருத்தி என்ற அடிப்படையிலேயே காணி கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. உண்மையிலே அரவாசி காணி அரசு நிலங்களாக காடுகளாக காணப்படுகின்றன. மிகுதி காணி கிட்டத்தட்ட அறுநூற்றி மூன்று ஏக்கர் பரப்பான காணிகள் பாதுகாப்பட்ட அடிப்படையிலும் அபிவிருத்தி என்ற அடிப்படையிலும் சம்பூர் மக்களுடைய காணிகள் சட்டப்படியாக கையகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த வகையிலே நூற்றி நாற்பத்தி ஏழு ஏக்கர் விவசாய நிலங்கள், ரெண்டு போகம் செய்கின்ற விவசாய நிலங்கள், இருநூற்றி சொச்சம் குடும்பம் வாழுகின்ற இந்த ஜீவனோபாயத்தை நம்பி வாழுகின்ற குடும்பங்கள் வசிக்கக்கூடிய சம்பூர் பகுதி மக்களுடைய இந்த நிலங்களை மூன்று விவசாய குளங்கள், நூற்றி நாற்பத்தி ஏழு ஏக்கர் பரப்பு விவசாய நிலங்கள் கையகப்படுத்த முதல் நிர்வாகத்துறை என்ன செய்திருக்க வேண்டும்?
அந்த மக்களோட
அந்த விவசாய திணைக்கள திணைக்களத்தை அணுகி இது எத்தனை குளம் வந்திருக்கிறது, எத்தனை விவசாய ஏக்கர் நிலம் இதில் செய்யப்படுகிறது, எவ்வளவு இது பாதிக்க வரும், இதெல்லாம் எடுத்து விவரங்களை எடுத்த பிறகுதான் வெளிநாடுகளிலோ அல்லது தனியார் நிறுவனங்களோடோ அபிவிருத்தி என்ற போர்வையில் எந்த உடன்படிக்கையும் செய்திருக்க வேண்டும். ஆனால் அதை விடுத்து இந்த தகவல் எதுவும் பெறப்படாமலே அபிவிருத்தி என்ற போர்வையிலே எங்களுடைய சம்பூர் மக்களுடைய நிலங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. இது மிகப்பெரிய அநியாயம். இலங்கையிலே இதுவரைக்கும் நீங்கள் பார்க்கலாம், இப்படி ஒரு நூற்றி நாற்பத்தி ஏழு ஏக்கர் வயல் நிலத்தை நிலங்களையும் அதுக்குள்ளே மூன்று குளங்களுக்கு மேற்பட்ட பகுதியையும் இலங்கையிலே எந்த பகுதியிலும் எந்த அபிவிருத்திக்காகவும் அநியாயமாக இப்படி பறித்து கொடுக்க கொடுக்கப்படவில்லை என்பது நீங்கள் உங்கள் உலகத்துக்கே தெரியும். ஆகவே இந்த வகையிலே எங்களுடைய சம்பூர் மக்கள் நாங்கள் அந்த குளத்திலே மீன்பிடித்து குளத்திலே விவசாயம் வயலிலே விவசாயம் செய்து ரெண்டு போகம் சாப்பிட்டு வந்த மக்கள், எந்த பகுதிக்கும் நகர்ந்து எந்த தொழிலையும் செய்து பழக்கப்படாத மக்கள், தனி விவசாயத்தையே செய்து வந்த மக்கள் வேறெந்த தொழிலையும் செய்யாது ஜீவனாயத்துக்கு மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த பீரியட் காலப்பகுதியை நீங்கள் எல்லாரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே எங்களுடைய மக்கள் நிலத்தை சட்டப்படியாக நீங்க எந்த அக்ரிமெண்ட் செய்தாலும் இது தவறான விஷயம். ஏன் தவறான விஷயம் என்றால் ஒவ்வொருவரும் உயிர் வாழ்வதற்குரிய உரிமை அடிப்படை உரிமைகளே வழங்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய அனுமதி இல்லாமல், எங்களுக்கு நட்டேடு தராமல், எங்களுடைய ஜீவனோபாயத்துக்கு மாற்று வழியை ஏற்படுத்தாமல் எந்த அரசாங்கமும் எங்களுடைய நிலங்களை கை வைக்க முடியாது. ஏன் எங்களுடைய உறுதிக்காணிகள் அதில் இருக்கின்றன.
உண்மையில வந்து இப்படி சொல்கின்ற போது இந்த ஒரு பிரச்சனை மட்டுமில்ல, நிறைய பிரச்சனைகளே ஒரு அபிவிருத்தி என்ற போர்வையில பல விடயங்கள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அது இந்த அரசாங்கம் புதிய அரசாங்கம் ஒன்று மாறி இருக்கிறதாக சொன்னாலும் கடந்த கால அரசாங்கங்கள் செய்த பாரிய அளவிலான தவறுகள் தான் இதற்கு பின்னால் இருக்கக்கூடியதாக இருக்கும்.
நிச்சயமாக நிச்சயமாக
எப்படியாக இந்த விடயங்கள்ல அரசியல் தலையீடு அதிகமாக இருந்திருக்கிறது?
நிச்சயமாக சொல்லுகின்றேன். காரணம் என்னென்றால், பாதுகாப்பு வலயம் என்ற போர்வையிலே கெசட் நோட்டிபிகேஷனை உருவாக்கி கடந்த கால அரசாங்கம் நவரத்னபுரம் ஜிஎன் டிவிஷனுக்கு உட்பட்ட லைட் ஹவுஸ் ஏரியா பகுதியிலே அப்படியே சேர்த்து எங்களுடைய விவசாய காடுகளையும் சேர்த்து கடற்கரையோரமான மீன்பிடி பகுதியையும் சேர்த்து அப்படியே பாதுகாப்பு வலயம் என்ற கெசட் நோட்டிபிகேஷன் செய்யப்பட்டிருக்கிறது கடந்த அரசாங்கத்தினால். இவ்வாறு செய்யப்பட்டிருக்கின்ற பொழுது இரவு பகலாக மீன்பிடியில் ஈடுபட்டு ஜீவனோபாயத்தை பாதுகாக்கின்ற அந்த மீனவர்கள் கூட இரவிலே சென்று மீன் பிடிக்கக்கூடிய அனுமதி அங்கே வழங்கப்படவில்லை. ஆகவே இதனால ஜீவனோபாயம் பாதிக்கப்படுது. எதனால் பாதிக்கப்படுகிறது? இந்த பாதுகாப்பு போர்வை என்ற கெசட் நோட்டிபிகேஷனால். இது நிச்சயமாக நீக்கப்பட வேண்டும். அடுத்தது, மதஸ்தானங்கள் தலங்கள் என்ற போர்வையில விகாரைகளுக்கும் காணிகள் கையகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. நீங்கள் கேள்விப்பட்டிருக்க இந்த இந்த காலகத்திலே மூண்டாங்கட்டை மலையிலே ஒரு விகாரை புதிதாக கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது.
பத்து வருட கால மாறி இருக்கிறது.
கட்டப்பட்டிருக்கிறது. ஆகவே அதற்குரிய வளைத்து கிட்டத்தட்ட முன்னூறு ஏக்கர் பரப்பு நிலம் அந்த விகாரைக்கு தேவை என்று அந்த மதகுரு அந்த முஸ்லிம் மக்களுடைய தமிழ் மக்களுக்கு அறிவித்தல் வழங்கியிருக்கிறார். இது பெரிய அநியாயம். நீங்கள் புதுசாக கொண்டு வந்து விகாரையை கட்டி போட்டு மக்களுடைய ஜீவனாயத்திலே இருக்கின்ற அந்த வயல் நிலங்களை நீங்கள் கேட்க முடியாது. இது மிக உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய அநியாயம் இது. இதனால மூதூரிலே வசிக்கின்ற முஸ்லிம் மக்களும் தமிழ் மக்களும் பெரிய பாதிப்புக்கு உட்படுறார்கள்.
ஒரு வகையில அந்த திட்டமிட்ட ரீதியில ஒரு அபகரிப்பு என்கிற போது முதல்ல விகாரை கட்டுவதும் அதற்கு பின்னாலே குடியேற்றங்களை அமைப்பதும் தான் வடக்கு கிழக்குல வந்து பொதுவாக வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. என்னன்னு சொல்லிச்சுன்னா திருகோணமலை மாவட்டத்தை பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட கால பகுதியில மக்களுடைய அந்த விகிதாசாரத்திலேயே நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது தான்.
நிச்சயமாக என்ன குச்சவெளி டிவிஷனில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு விகாரைகளுக்குரிய காணிகள் அங்கே அபகரிக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே அங்கே சிங்கள மக்கள் எத்தனை வீதம் அங்கே வசிக்கிறார்கள்? குச்சவெளி டிவிஷனில் எத்தனை வீதம் வசிக்கிறார்கள்? அத்தனை வீதம் மிக குறைவாக வசிக்கின்ற அந்த சிங்கள மக்களுக்கு முப்பத்தி நாலு விகாரைகளுக்குரிய இடங்கள் எதற்கு தேவை? அது மக்களுடைய அந்த பகுதியிலே வசிக்கின்ற மக்களுடைய விவசாய நிலங்களும் பரம்பரை இடங்களும் வாழ்வாதாரத்தை கொண்டு செல்லக்கூடிய நிலங்களும் மதம் என்ற அடிப்படையிலே விகாரைக்காக அபகரிக்கப்பட்டு பறிக்கப்படுகின்றன. இது ஏற்கனவே உங்களுக்கு தெரிந்த விஷயம்.
இப்படியாக அபகரித்து கொண்டு போனால் எதிர்காலத்துல என்ன நடக்கும் என்பது தொடர்பாக உங்களால் ஊகித்துக் கொள்ள முடியுமா?
நான் யோசிக்கிறேன், வடகிழக்கிலே இவ்வாறு பாதுகாப்பு தேவை என்ற அடிப்படையிலே நிலங்கள் அபகரித்து கொண்டு வரப்பட்டன, அது உங்களுக்கு தெரியும். இப்பொழுது மதம் என்ற அடிப்படையிலே விகாரைகளுக்குரிய தனிப்பட்ட நிலங்களோ அரசாங்க நிலங்களோ அபகரிக்கப்பட்டு கொண்டு வருகின்றன. அதே அடிப்படையில் அபிவிருத்தி என்ற போர்வையிலும் வெளிநாடுகளுக்கோ அல்லது தனியார் கம்பெனிகளுக்கோ சொந்த நிலங்களும் அரசாங்க நிலங்களும் வடகிழக்கிலே அபகரிக்கப்பட்டு அக்ரிமெண்ட் உருவாக்கப்படுகிறது, சட்டப்படி உருவாக்கப்படுகிறது. ஆனால் நியாயப்படி அது பிழை. ஏனென்றால் இவ்வாறு நிலங்கள் அபகரிக்கப்பட்டு கொண்டு போகும் பொழுது வடக்கு கிழக்கிலே வாழக்கூடிய பெரும்பான்மையாக வாழக்கூடிய தமிழ் மக்களுடைய நிலங்கள் அற்றுப்போகின்ற நிலையிலே இனப்பரம்பல்கள் நாங்கள் இங்கே வடக்கு கிழக்கிலே வாழக்கூடிய சந்தர்ப்பங்கள் மிகவும் மோசமான ஏற்பாடு எதிர்காலத்திலே நிகழும். அவ்வாறு நிகழுகின்ற பொழுது எங்களுடைய தமிழ் மக்கள் ஒரு காலத்திலே வெளிநாடுகளிலே போய் தஞ்சமடைந்து வாழக்கூடிய ஏற்பாடுதான் வரும். ஆகவே எங்களை சட்டப்படி இந்த பெரும்பான்மை இனங்கள் சிறுபான்மை இனங்களை நிலத்தை பறிக்கின்ற பொழுது, சனத்தொகை கூடுகின்ற பொழுது, மக்கள் வாழ இடமில்லாமல் வெளிநாடுகளுக்கு தஞ்சமடைஞ்சு போகின்ற நேரத்திலே இன்னும் எங்களை ஆட்சி அதிகாரத்தின் மூலம் தாங்கள் இன்னும் நசுக்குகின்ற அந்த உள்நோக்கமாகத்தான் நான் கருதுகிறேன்.
உண்மையிலே வந்து ஒரு திட்டமிடல் என்கின்ற போது அதற்கு ஆதரவாக எங்களோட இனத்துல இருக்கக்கூடியவர்களே வந்து சில நேரங்கள்ல இசைந்து போகக்கூடியதாக இருந்திருக்கலாம் கடந்த காலங்கள்ல. என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு அரசாங்கம் என்கின்ற ரீதியில சில முன்னெடுப்புகளை முன்னெடுத்தாலும் அதற்கு பக்கபலமாக இருக்கக்கூடியவர்கள் என்பது உங்களுடைய இனம் சார்ந்தவர்களும் இருக்கக்கூடியவர்களாக இருந்திருப்பார்கள் தானே. அவர்கள் தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?
ஏனென்றால் நீங்கள் சொல்வதிலே விடயம் இருக்கிறது. தனிப்பட்ட ரீதியாக பொருளாதார ரீதியாக சில உதவிகளை அரசியல்வாதிகள் எங்களுடைய தமிழாக்கள் தமிழ் முக்கியமான தலைவர்களுக்கு செய்து கொடுக்கின்ற பொழுது, அதாவது மறைமுகமாக ரகசியமாக செய்து கொடுக்கின்ற பொழுது அதுக்கு ஒத்துழைத்து செய்திருக்கின்ற சந்தர்ப்பங்களும் நிறைய இருக்கிறது. அந்த வகையிலே இந்த காலத்திலே அவ்வாறான சந்தர்ப்பங்கள் குறைவாக இருக்கின்றது.
இந்த பிரச்சனை ரீதியாக மக்களும் தொடர்ச்சியாக போராட்டங்களை வந்து முன்னெடுக்கின்றார்கள், அகிம்சை ரீதியாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எதிர்காலத்துல எவ்வாறான விடயங்களை வந்து செய்வதற்கு தயாராக இருக்கின்றீர்கள்? ஒரு அது இந்த ஒரு விடயத்துல ஒரு திட்டமிடல் உங்களுக்கும் இருக்கும் தானே, அடுத்த கட்டம் நோக்கி இந்த பிரச்சனையை எப்படி கொண்டு போக போறீங்க?
நிச்சயமாக இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உயிர் வாழுகின்ற உரிமை அரசியலமைப்பிலே சட்டப்படி தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. அதே சட்ட எழுத்து வடிவம் இலங்கையினுடைய அரசியலமைப்பிலே ஓப்பனாக எழுத்திலே காணப்படவில்லை. ஆனால் ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்குரிய சகல உரிமைகளும் வழங்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே இந்த தங்களுடைய அடிப்படை உரிமையிலேயே சரத்திலேயே சொல்லப்பட்ட அந்த இந்திய அரசியலமைப்பு, அந்த இந்தியா வந்து எங்களுடைய ஜீவனோபாயத்தை பாதிக்கக்கூடியதான சட்டப்படியான அக்ரிமெண்டை செய்வது மிக மகா பிழை. ஆகவே அவர்களுக்கு நோக்கம் வியாபார லாபத்தை அடைகின்ற நோக்கமே ஒழிய எங்களுடைய தமிழ் மக்கள் பிச்சை எடுத்தாலும் பட்டினியால் செத்தாலும் பரவாயில்லை என்ற நோக்கம்தான் இருக்கிறது. என்றால் தங்களுடைய வியாபாரம் தான் முக்கியமாக அவர்களுக்கு தென்படுகிறது.
உண்மையிலே வந்து இப்ப ஒரு அடிப்படை தேவை என்கின்ற போது அது உணவு என்பது அடிப்படை தேவை. அதே நேரத்துல அந்த தொழில் சார்ந்த மக்களுடைய பாதிப்பு என்பதும் மிக ஒரு பெரிய விடயமாக இருக்கிறது. ஆக இந்த ரெண்டும் பாதிக்கப்படுகிற போது அந்த மக்கள் அதற்கு எதிராக குரல் கொடுக்கிற போது நிறைய அடக்குமுறைகளை வந்து அரசாங்கம் வந்து கை கொள்ளும். அப்படியாக இந்த போராட்டங்களாகட்டும் இல்லாட்டி நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய சில திட்டங்களாகட்டும் எப்படியாக இந்த அரசாங்கம் உங்களை அழுத்துகிறது?
ஏனென்றால் நீங்கள் பார்க்கலாம், ஆரம்பத்திலேயே சம்பூர் அனல் மின் நிலையத்துக்காகத்தான் காணிகள் சட்டப்படி ஒதுக்கப்பட்டு உடன்படிக்கைகளும் முன்னே அரசாங்கங்களால் செய்யப்பட்டது. மக்களுடைய போராட்டங்களாலும் மக்களுடைய ஜீவனாபாய பிரச்சனைகள் தலையெடுக்கின்ற காரணங்களாலும் தான் தற்பொழுது இந்த சோலார் சிஸ்டம் என்ற நிலைமைக்கு உடன்படிக்கை மாற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே சோலார் சிஸ்டம் என்று வரும் பொழுது அனல் நிலையத்துக்குரிய பரப்பை விட மிக குறைவாகத்தான் தேவைப்படும். அதே நேரத்தில் இந்த நூற்றி நாற்பத்தி ஏழு ஏக்கருக்குரிய காணிகளும் மூன்று விவசாய குளங்களும் மற்றும் கால்நடைகளுக்குரிய நிலங்களையும் இந்த உடன்படிக்கையில் மேற்கொண்ட அரசாங்கங்கள், இரு அரசாங்கங்களும் மக்களுக்குரிய ஜீவனோபாயத்தை தடுக்காமல் மிக தாராளமாக மக்களுக்குரிய காணிகளை வழங்கலாம்.
ஆனாலும் அவர்கள் அப்படி கூறினாலும் எதிர்காலத்துல அது எவ்வளவு தூரம் சாத்தியப்படும் என்பது என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு உடன்படிக்கை செய்து இன்னொரு நாடுதான் அந்த நாட்டினுடைய தனிநபர்கள் தான் அங்கு வந்து செய்ய போகின்றார்கள். ஆக பிறகு அது அவர்களால விட முடியும்.
சரி, நீங்க கேட்பது சரி. ஏனென்றால் ஒரு உடன்படிக்கை செய்ய முதல் இது விவசாய நிலமாக இருந்தால் அந்த குறிப்பிட்ட திணைக்களத்தினுடைய புள்ளி விவரங்களை எடுத்து அனுமதி பெற்று விவசாய மக்களுடைய காணிகளாக இருந்தால் அது உறுதிக்காணியாக இருக்குமா இருந்தால் அல்லது தனிப்பட்ட அரசாங்க காணியாக இருக்குமா இருந்தால் இதுக்குரிய நட்டேடுகள் அந்த மக்களுடைய விருப்பம், இந்த இந்த விஷயம் எதையும் நிர்வாகத்துறை மேற்கொள்ளாமல் தான் இந்த சட்டப்படியான அக்ரிமெண்டை செய்திருக்கிறார்கள். ஆகவே இது சட்டப்படியான அக்ரிமெண்ட், சட்டப்படி தெரிஞ்சாலும் இது நியாயப்படியான அக்ரிமெண்ட் கிடையாது. ஏனென்றால் மக்கள் பட்டியால் பட்டினியால் வாழுகின்ற பொழுது இன்னொரு பகுதி எங்கட பகுதியிலே வியாபாரத்தை செய்து சோலார் வியாபாரத்தை செய்து அவர்கள் சந்தோஷமாக அனுபவிக்க முடியாது. ஏன் எங்கட மக்கள் சந்தோஷமாக தொழில் வாழவில்லை, தொழில் செய்யவில்லை, ஜீவனாயத்துக்கு தேவையான விவசாயம் செய்யவில்லை, கால்நடைகளை வளர்க்க முடியவில்லை. ஆகவே அக்ரிமெண்ட் சட்டப்படி செய்யப்பட்டிருக்கிறது, ஆனால் நியாயப்படி செய்யப்படவில்லை.
ஆனால் அபிவிருத்தி என்ற போர்வையில இப்படியாக நிறைய விடயங்கள் நடைபெறுகின்ற போது சில நேரங்கள்ல அதற்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய மக்களை அரசாங்கம் சொல்வது இது அபிவிருத்தி திட்டம், ஏன் நீங்கள் முட்டுக்கட்டையாக இருக்கிறீர்கள் என்ற ரீதியில தான் கேள்விகளை எழுப்பக்கூடும். அது போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வேளையிலும் இல்லாட்டி போராட்டங்களை முன்னெடுக்கக்கூடிய நபர்கள் தொடர்புலையும் இந்த ஒரு விமர்சனம் தான் அரசாங்க தரப்புல இருந்து முன்வைக்கப்படக்கூடியதாக இருக்கும்.
நிச்சயமா
ஆனால் நீங்கள் சொல்வதை பார்க்கிற போது அந்த மக்களுடைய அடிப்படை தேவை அது என்ன, அடிப்படையான விஷயங்கள் தொடர்புல தான் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
அடிப்படை தேவை.
ஆக இந்த அரசாங்கம் இது தொடர்புல என்ன நடவடிக்கைகளை முன்னெடுக்க தீர்மானித்திருக்கிறது, அது தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
அதாவது அரசாங்கம் என்ன முன் நடவடிக்கைகளை எடுக்க தீர்மானிக்கிறது என்று நீங்கள் கேட்கின்ற பொழுது, நீங்கள் வடக்கிலே பார்க்கின்ற நேரத்திலேயே அரசாங்கம் ஒரு காணியை அளக்கிறதுக்கு முயற்சி எடுக்கும் பொழுது, அதாவது தங்களுக்கு பாதுகாப்புக்கோ அல்லது ஏதாவது டெவலப்மெண்ட்டுக்கு என்று சொல்லி காணியை அளக்க முற்படுகின்ற பொழுது அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், பிரதேச சபை தலைவர்கள் ஒன்று சேர்ந்து மக்களை வரவித்து அதுக்குரிய எது, இது எங்களுடைய சொந்த காணி, இது எங்களுடைய தனிப்பட்ட பாவனைக்காக இருக்கிற காணி, நீங்கள் பாதுகாப்புக்காகவோ எங்களை மீறி தேவையற்ற டெவலப்மெண்ட்டுக்காகவோ பயன்படுத்த முடியாது என்று ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்து நியாயமான ஒரு எதிர்ப்பை தெரிவித்து தடுக்கிறார்கள். ஆனால் இதே விஷயத்தை திருகோணமலை மாவட்டத்திலே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளோ தாங்கள்தான் தனியாக ஆட்சி செய்கின்றோம், தாங்கள்தான் பெருமையாண்மை என்று சொல்லக்கூடிய அரசியல் தலைவர்களோ முன்னின்று எதிர்ப்பை, அந்த மக்களுக்குரிய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது, இதுக்கு நாங்கள் எங்களுடைய கடமையை என்ன செய்ய வேணும், இதனை அரசாங்கத்துக்கு நாங்கள் எவ்வாறு தெளிவுபடுத்த வேணும், மேலுலகங்களுக்கு எவ்வாறு இதை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்ற விஷயங்களை செய்யாத விடத்து அரசாங்கம் என்ன யோசிக்கும், மக்களிலிருந்து எந்த எதிர்ப்பும் வராதபடியால் தங்களுடைய சட்டப்படியான அக்ரிமெண்டை தடையின்றி கொண்டு போறதுக்குரிய சந்தர்ப்பங்கள்லாம் இப்பொழுது திருகோணமலை மாவட்டத்திலே நடக்கிறது. காரணம் என்னென்றால் இது எந்த ஏரியா இல்லை, அது அவனுடைய ஏரியா. எந்த பக்கத்திலே காசு குறையும் பொழுதுதான் நான் அதை தடுக்கலாம். ஆகவே வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுடைய பொது சிந்தனை திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கிற அரசியல் தலைவர்களுக்கு கிடையாது. எப்பொழுது திருகோணமலை மாவட்டத்தை ஆளுகின்ற அரசியல் தலைவர்களுக்கு இது எங்களுடைய உரிமை பாதிக்கப்படுகிறது, இதனை தடுப்பதற்கு சட்டப்படியாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று எப்பொழுது உணர்கிறார்களோ அப்பொழுதுதான் மக்களுடைய ஜீவனாயமும் மக்களுடைய நிலங்களும் சட்டப்படியாக அரசாங்கத்தாலோ வெளிநாடுகளாலோ பறிக்கப்படுவதை நாங்கள் தடுக்க முடியும்.
பொதுவாகவே வந்து எங்களுடைய இடத்துல இருந்து ஒருத்தர் பாராளுமன்றம் செல்கின்றாருன்னு சொல்லி சொன்னா, இல்லாட்டி எங்களுடைய இனத்தை சார்ந்து பிரதித்துவப்படுத்தக்கூடிய ஒரு நபராக இருக்கிற போது அவருடைய அரசியல் சார்ந்த விஷயங்கள் மாறுகிற போது அவருடைய அந்த கொள்கை ரீதியான மாற்றங்களும் இடம்பெற்றிருக்கலாம். இந்த விவகாரத்துல உங்களுக்கு தெரியும், என்பிபி அரசாங்கத்திற்கு முன்னர் ஒருவர் வந்து குரல் கொடுத்திருந்தார்.
நிச்சயமாக
அவர் பாராளுமன்றம் சென்றதன் பிற்பாடு எப்படியாக அவருடைய இதற்கு எதிராக எவ்வாறாக அவர் செயற்படுகின்றார்?
இப்போ நீங்கள் கேட்பது என்னவென்றால், எங்களுடைய திருகோணமலை மாவட்டத்திலே இருந்து பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட, தற்போதைய அரசாங்கத்திலே தெரிவு செய்யப்பட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் பிரதி அமைச்சருமான அருண் ஹேமச்சந்திரா அவர்களை குறிப்பிடுவதாக நான் நினைக்கிறேன். கடந்த கால அரசாங்கத்திலே எங்களுடைய அருண் ஹேமச்சந்திரா அவர்களுடைய தலைமையிலே சம்பூர் அனல் நிலையத்துக்குரிய எதிர்ப்புகள் காட்டப்பட்டு, சரி, அது பிறகு இப்போ சோலார் சிஸ்டமாக மாற்றப்பட்டிருக்கிறது. அது ஒரு நல்ல விஷயம். ஆகவே அதே கௌரவ பிரதி அமைச்சர் அவர்கள் தங்களுடைய அரசாங்கத்திலும் எங்களுடைய மக்களுக்குரிய ஜீவனோபாயம் பாதிக்கப்படாமலும் வாழ்வாதாரம் கெட்டுப்போகாமலும் மக்களுடைய நிலங்கள் பறிக்கப்படாமலும் பாதுகாத்து கொடுக்க வேண்டியது எங்களுடைய பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா அவர்களுக்குரிய தாற்பரிய கடமை இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். அதன் அதனை அவர் முத்துநகருக்கு சென்று நேரடியாக அந்த மக்களுடைய குறையாடி அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார். அதே நேரத்திலே நான் கேள்விப்பட்டதன்படி சம்பூரிலே மீன்பிடி மீனவர்களுடைய கடற்கரையோர பாதுகாப்பு கெசட் நோட்டிஃபிகேஷனையும் தான் அதை ரத்து செய்து தருவதாக அந்த மக்களுக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறார் என்றும் கேள்விப்பட்டேன். இந்த வகையிலே எங்களுடைய நூற்றி நாற்பத்தி ஏழு ஏக்கர் விவசாய நிலத்தினையும் மூன்று குளங்கள் குளங்கள் இருக்கக்கூடிய பகுதியையும் அவர் மீட்டு தந்து எங்களுடைய ஏற்கனவே கடந்த காலத்திலேயே தான் எவ்வாறு அந்த எதிர்ப்பை காட்டி இன்றைக்கு அனல் நிலையத்தை மாற்றி சோலார் சிஸ்டமாக மாற்றத்துக்கு அவர் காரணமாக ஒரு வகையிலே காரணமாக இருந்தாரோ, இவ்வாறு எங்களுடைய விவசாய மக்களுடைய ஜீவனோபாயத்தையும் நிலத்தையும் கட்டி காத்து தர வேண்டியது அவருடைய திருகோணமலை பாராளுமன்ற உறுப்பினர் என்ற தாற்பரிய பாரம்பரிய கடமையிலிருந்து தவற முடியாது என்று நம்புகின்றேன். அதே நேரத்தில் அவர் தன்னுடைய கடமைகளை செய்து கொண்டிருப்பதாகவும் நான் நம்புகிறேன். ஆனால் செய்வார் என்று எங்களுடைய மக்கள் நம்புகிறார்கள். அவ்வாறு அவ்வாறு நம்பினால், அவ்வாறு அவர் தன்னுடைய கடமையை சரிவரச் செய்தால் எங்களுடைய ஜீவனோபாயமான நூற்றி நாற்பத்தி ஏழு ஏக்கர் மூன்று குளங்களுக்குரிய காணிகள், மீனவர்களுடைய மீன்பிடிக்குரிய அனுமதியை கெசட் நோட்டிபிகேஷனை ரத்து செய்து சுதந்திரமாக இரவும் பகலும் மீனவர்கள் மீன்பிடித்து வாழக்கூடிய உரிமையையும் அவர் பெற்று தருவாராக இருந்தால் அவர் தொடர்ந்தும் திருகோணமலை பாராளுமன்ற உறுப்பினராக எதிர்காலத்திலே வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குமே ஒழிய, இதிலே அவர் தவறு விடுவாராக இருந்தால் எக்காலமும் வர முடியாது என மக்கள் அதுக்குரிய பாடத்தை புகட்டுவார்கள் என நான் நம்புகிறேன்.
உண்மையிலே வந்து நிறைய விஷயங்களை நாங்கள் பேசி இருக்கின்றோம். அதே நேரத்துல எதிர்காலத்துல நடைபெறக்கூடிய விடயங்கள் தொடர்பிலையும் நாங்கள் கலந்துரையாடி இருக்கின்றோம். கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ஏழு ஏக்கர் காணி என்கின்ற போது, அது விவசாய நிலங்கள் என்கிற போது அதை நம்பி இருக்கக்கூடிய குடும்பங்கள் பல பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்வார்கள். அதே நேரத்துல இப்படியான திட்டம் சட்ட ரீதியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கு அப்பால அந்த மக்கள் தொடர்ச்சியாக போராட்டங்களை முன்னெடுக்கின்ற போதும் அவர்களுடைய வாழ்வாதாரமும் அங்கு பாதிக்கப்படக்கூடியதாக இருக்கும். எதிர்காலத்துல எப்படியான ஒரு விடயங்கள் இதற்கு எதிராக போராட வேண்டும் என்பது தொடர்பிலே நீங்கள் நிறைய விடயங்களை சொல்லி இருக்கின்றீர்கள். இறுதியாக உங்களுக்கு ஏதேனும் இந்த அரசாங்கத்தின் ஊடாக முன்வைக்கக்கூடிய விடயங்கள் தொடர்பிலையும் நீங்கள் சொல்லலாம்.
நிச்சயமாக இந்த அரசாங்கத்திடமிருந்து நாங்கள் சம்பூர் வாழ்கின்ற ஒரு சட்டத்தரணியாக மட்டுமல்ல, ஒரு விவசாயியாகவும் மகனாகவும் வேண்டிக் கொள்வது என்னென்றால், இன்றைக்கு வெளிநாடுகளில் இருந்து சம்பா அரிசி இறக்குமதி செய்யக்கூடிய ஏற்பாடு நடக்கப் போகிறது. ஆகவே நூற்றி நாற்பத்தி ஏழு ஏக்கர் போன்ற எங்களுடைய வடக்கு கிளையில் இருக்கின்ற விவசாய நிலங்கள் முதல்ல பாதுகாக்கப்பட்டு அந்த விவசாயம் ஒழுங்காக பயிர் செய்யப்பட்டு வந்தால் கூட இப்படியான இறக்குமதிகளை நிறுத்த முடியும். விவசாயம் செய்து அந்த விவசாயத்திலே தன்னிறைவை காண முடியும்.
உண்மையிலே வந்து அபிவிருத்தி என்ற ரீதியில பார்க்கிறோமே ஒழிய, ஆனால் அந்த அபிவிருத்தியை எவ்வாறு நாங்கள் இறக்குமதி செய்வதிலேயே காட்டிலும் ஏற்றுமதி செய்வதில் கூட நாங்கள் செய்யலாம் தானே. இந்த மாதிரி விடயங்களை பார்க்கிற போது நீங்க சொல்வது போன்று அந்த அபிவிருத்தி என்ற போர்வையில் இப்படியான திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்ற போது இது சார்ந்து நீங்கள் முன்னரே இதை பற்றி கூறியிருக்கின்றீர்கள். அதாவது அரசியல் கட்சிகள் எவ்வாறாக செயல்படுகின்றார்கள் என்று சொல்லி இந்த போராட்டத்துல எவ்வாறாக அரசியல் கட்சிகளுடைய நிலைப்பாடு காணப்படுகிறது?
உங்களுக்கு தெரியும், வரலாற்றை உங்களுக்கு நான் கூற வேண்டியதில்லை. கடந்த கால அரசாங்கங்கள் மக்களுடைய நிலங்களிலும் மக்களுடைய உரிமைகளிலும் கை வைத்து அதற்கு மக்கள் என்ன தண்டனை கொடுத்தார்கள் என்பது விளங்கும்.
ஆகவே ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி கௌரவ பிரதி அமைச்சர் கேமச்சந்திரா அவர்கள் கடந்த காலத்து அரசாங்கத்தினுடைய மக்களுடைய உரிமை பாதிக்கப்படுகின்ற பொழுது அவர் ஆர்ப்பாட்டம் செய்து அந்த உரிமையை எடுத்து கொடுத்து ஏற்பாடு செய்திருந்தார். அதே கேமச்சந்திரா அவர்கள், அருண் கேமச்சந்திரா அவர்கள் த தன்னுடைய அந்த இந்த அரசாங்கத்திலும் மக்களுடைய உரிமைகளோ நிலங்களோ பாதிக்கப்படாமல் அதுக்குரிய ஏற்பாட்டை அவர் செய்து கொடுக்க வேண்டும். அவ்வாறு செய்து கொடுத்தால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த அரசாங்கங்களுக்கும், அதாவது இவ்வாறு திருகோணமலை பாராளுமன்ற உறுப்பினராக தொடர்ந்து அவர் இருக்கக்கூடியதாக மக்கள் அனுமதி வழங்குவார்கள். அமோக வெற்றி அவர் அடையக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு. விடுத்து இந்த அரசாங்கமும் மக்களுடைய உரிமைகளை ஏறி மிதிக்கின்ற, பறித்து அபகரிக்கின்ற நோக்கங்களை அபிவிருத்தி திட்டம் என்ற போர்வையிலே பட்டினியாக எங்களுடைய மக்கள் கிடக்கின்ற பொழுது நீங்கள் அங்கே மேசையிலே இருந்து வியாபார காசுகளை கட்டுக்கட்டாக எண்ணுகிற வேலைகளை செய்தால் எதிர்காலத்திலே மக்கள் அதற்குரிய பாடங்களை புகட்டுவார்கள் என்பது மாற்று கருத்து கிடையாது.
உண்மையிலே வந்து இருநூறு குடும்பங்கள் இதனூடாக பாதிக்கப்படுகிறது. அதே நேரத்துல நூற்றி நாற்பத்தி ஏழு ஏக்கர் காணி என்பது ஒரு சிறிய விடயம் அன்று. அது ஒரு எத்தனை குடும்பங்கள் அதனூடாக நம்பி இருக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அதே நேரத்தில் அவர்களுடைய வாழ்வாதாரம் மட்டுமன்றி அவர்களுடைய அடிப்படை தேவைகள் நிறைய பாதிப்படைகின்றது என்பது தொடர்புலையும் பல விடயங்களை பேசியிருக்கிறோம். உண்மையில இந்த ஒரு தருணத்துல எங்களுடன் இணைந்து கொண்டு உண்மையில் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தொடர்புல நிறைய விடயங்களை சொல்லி இருக்கக்கூடிய சட்டத்தரணி புலேந்திரன் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி அம்மா.